வாயா ஏ வீரா ஓ ரோசா பூவோ நான் தானே. கார்த்திகை போச்சு மார்கழியா.
மண் துகளை நான் விழுந்தாலும் மீண்டும் யாராவது ஒரு ஊமை தானடி.
அக்கா அக்கா அக்கா,
என்னங்க இப்படி பண்ணி வச்சுட்டீங்க? நீங்க என்னங்க இப்படி பண்ணி வச்சுட்டீங்க? என்னங்க இப்படி பண்ணி வச்சுட்டீங்க?
ஐயோ ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? உன்கிட்ட படிச்சு படிச்சு சொன்னேனே, சக்தி எல்லாம் வாங்கினேனே, ஆனாலும் இப்படி பண்ணிட்டியேக்கா.
ஏண்டி உனக்கெல்லாம் அறிவே இல்லையாடி? அவ்வளோ தூரம் படிச்சு படிச்சு சொல்லியும் இப்படி பண்ணிட்டியடி ஒரு துரோகத்தை.
இல்லை அர்ஜுன், அது வந்து
சீ, நிறுத்துடி, என் கூட பேசாத. நீ எல்லாம் காதலிக்கிறக்கே தகுதி இல்லாதவ. உன்னை எவ்வளோ நம்பி லவ் பண்ணி உன்னை சமாதானம் பண்ணி கல்யாணத்துக்காக எல்லாம் பண்ணா இப்படி நம்ம ரெண்டு பேர்த்து வாழ்க்கையில் ஆறு பேர்த்தோட வாழ்க்கையை ஒட்டு மொத்தமாக நாசம் பண்ணிட்டேடி. நீ எல்லாம் ஒரு பொண்ணா?
உனக்கெல்லாம் மனசாட்சி இல்லையா? ஆம்பளைகளை எல்லாத்தையுமே அழ வச்சுட்டி. உன்னால மூணு பேர் ஜோடியோட காதல் பிரிஞ்சு போச்சு, ஆறு பேரோட மனசு நொறுங்கி போச்சு. உன் ஒருத்தியோட சுயநலத்துக்காக எங்க எல்லாத்தையுமே இப்படி பண்ணிட்டியடி. உன்னால அக்கான்னு கூட கூப்பிடக்கூடாது. ச்சே, துரோகி துரோகி துரோகி. நான் எவ்வளோ லவ் பண்ண தெரியுமா ரகுவை? உன்கிட்ட அவ்வளோ தூரம் சொன்னேன்ல, என்னோட சந்தோஷத்தை பார்த்து கூட நீ எப்படி இப்படி பண்ண? ம் சொல்லு. இப்போ நான் ரகுக்கு என்ன பதில் சொல்றது? சொல்லு சொல்லு, உன்னதான் கேட்குற, சொல்லு. இல்லை இல்லை இல்லை, நான் எதுவுமே வேணும்னு பண்ணலை, நான் எதுவுமே வேணும்னு பண்ணல, நான் எதுவுமே வேணும்னு பண்ணல, நான் உண்மையா எதுவுமே வேணும்னு பண்ணலடி.
ஆமாம் உண்மைதான், நீ எதுவுமே வேணும்னு பண்ணல. ஏன்னா நாங்களாம் வேணாம் தானே பண்ணியிருக்கேன். உனக்கு உன் அம்மா சந்தோஷம்தான் முக்கியம், உன் பிடிவாதம் தான் முக்கியம், நீ நினச்சது தான் முக்கியம். ஆனால் எங்கள் அஞ்சு பேர்த்த உணர்வை மதிக்கலைல்ல. நீ என்னவோ பண்ணி தொல்லடி, என்னை பிடிக்கலன்னா நீ சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதானே. அவங்க ரெண்டு பேருமாவது சந்தோஷமா அவங்க ஜோடியோட வாழ்ந்துருப்பாங்கல்ல. தேவையில்லாம உன் தங்கச்சிக்கு வாழ்க்கையவே நாசம் பண்ணிட்டேடி. நான் எப்படி இவ கூட வாழ முடியும்? ஆ? அவளை நான் எப்படி பா அப்படி பார்க்க முடியும்? ஏண்டி இப்படி பண்ணி தொலைஞ்ச? கொஞ்சமாவது யோசிக்க மாட்டியாடி? இது வாழ்க்கடி, விளையாட்டு இல்லை. உன்னை லவ் பண்ணிட்டு அவ கூட வாழ முடியுமா? அதே மாதிரி அவ ரகுவை அப்படி நேசிக்கிறாடி. அவளையும் எப்படி நான் அப்படி யோசிக்க முடியும்? என்ன பண்ணியிருக்கேன்னு தெரியுதா உனக்கு? இதை மாற்ற முடியுமா சொல்லு.
முடியாதுதான், முடியவே முடியாது. நான் எங்கேயாவது போயிடுறேன், நீங்களாம் சந்தோஷமா இருங்க. நான் வேணும்னு எதுவும் பண்ணலை, சத்தியமா பண்ணலை அர்ஜுன் மாமா. அவர் பேரும் வாயால சொல்லாத, அதுக்கு கூட உனக்கு தகுதி இல்லை. நீ எல்லாம் ஒரு அக்கான்னு நினைச்சேன் பார்த்தியா? என்னோட விருப்பம் என்னன்னு தெரிஞ்சு கூட நான் எப்படி ரகுவை, எப்படி இவர் கூட என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. சாகிறது மட்டும்தான் வழியா எனக்கு?
நீ புதுசாக வேற சாகணுமா சொல்லு காயத்ரி. நம்ம எல்லாத்தையும் உசுரோட வச்சு சாகடிச்சிட்டாவ. இவளுக்கு அவங்க அம்மா மட்டும்தான் முக்கியம், அதாவது அவங்க சித்தி மட்டும்தான் முக்கியம். நம்ம உணர்வுகளுக்கெல்லாம் மதிப்பே இல்லை இல்லை இவகிட்ட. ஆனால் இவ்வளோ மோசமான ஒரு பொண்ணாக இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை. உன்னை போய் என் மனசில் இடம் கொடுத்து காதலிச்சேன் பார்த்தியா? ஏன் தப்பு தான், எல்லாம் ஏன் தப்பு தான்.
ஐயோ ஐயோ ஐயோ, என் வாழ்க்கை போச்சு. மல்லிகாக்கா என்னக்கா பண்ணி வச்சிட்டீங்க? இப்படி பண்ணிட்டீங்களேக்கா. ஒரு வார்த்தையாவது சொல்லியிருக்கலாம்ல. இப்படி எல்லாத்தோட வாழ்க்கையும் நாசம் பண்ணிட்டீங்கக்கா. ஐயோ வெற்றி மாமா, நீ எனக்கு இல்லையா? நீ எனக்கு சொந்தம் இல்லையா மாமா? நான் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். எல்லாத்தையும் இப்படி ஒரு நிமிஷத்தில் தவிடுப்பொடி ஆக்கிட்டீங்களே. உனக்கு கூட தெரியலையா நான் தான் பக்கத்தில் உட்காந்துருக்கிறேன் உட்காரலையான்னு? சொல்லு மாமா சொல்லு.
நீ தான் என் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கேன்னு நான் நினச்சேன். எல்லாமே மல்லிப்பூ சரத்தால் மூடி இருந்தங்காட்டி எனக்கு தெரியவே இல்லை. நீ தான் என் பக்கத்தில் உட்காந்து நினச்சி தாண்டி தாலி கட்டினேன். சத்தியமாக நான் நினைக்கவே இல்லை மல்லிகா தான் என் பக்கத்தில் உட்காந்து. இப்போ வரைக்கும் நம்ம பிளான் தான் போயிட்டுருக்குன்னு நினச்சேன். ஆனால் மல்லிகா இப்படி பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் புரியலடி.
நீ முதல்ல அழுகிறத நிறுத்து. உனக்கு தான் எல்லாமே விருப்ப பிரகாரம் நடந்துருச்சுல்ல. சந்தோஷமா சிரி, வாய் விட்டு சந்தோஷமா கத்தி சிரி. சிரிடி சிரி. நீ முன்னாடி நிற்காது, உன்னை பார்த்தாலே பத்திக்கிட்டு வருது. அங்கே பாரு, ஏழு வருஷமா அவள் லவ் பண்ணான். ம் நானாவது ஏழு மாதம்தான். உனக்கும் அதே அளவு தானே. அந்த பொண்ணுக்கு எப்படி வலிச்சிருக்கும்? இப்போ நீ இதை பண்ணி என்ன சாதிச்சிட்ட? எல்லாத்தோட சந்தோஷத்தையும் பறிச்சிட்டல்ல. சந்தோஷமா சொல்லுடி, இப்போ உனக்கு சந்தோஷமா?
அவ எப்படி பேசுவா? அவ எதுவும் பேச மாட்டா. அவன் நினச்சது தான் நடந்துருச்சுல்ல, அதனால சந்தோஷமாக தான் இருப்பா. காயு காயு,
என்ன அப்படி கூப்பிடாதீங்க ரகு. நான் உங்கள் காயும் இல்லை, நான் உங்கள் காயும் இல்லை. இந்த நிமிஷத்துலேருந்து நான் உங்கள் காயும் இல்லை. நம்ம வாழ்க்கையே நாசமாக போச்சு. நான் ஆசைப்பட்டதெல்லாம் கனவுலேயே கருகிருச்சு. நான் உன் கூட வாழ முடியாது ரகு. எல்லாத்துக்கும் காரணம் உன் அண்ணி அண்ணின்னு சொன்னி அவ போதுமா? நான் அப்பவும் சொன்னல, எல்லாரும் நம்பாதீங்க, அவ நம்பாதீங்க. நேற்றுக்கு கூட கேட்டேன்டா, சத்தியெல்லாம் வாங்கினேன். ஆனால் இப்படி ஒரு துரோகத்தை பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லை.
அழுகாத, எல்லாத்தையும் மாற்றிடலாம், கவலைப்படாத, அழுகாத.
என்னத்தை மாற்ற முடியும்? உங்கள் அண்ணன் தாலி கட்டிட்டார். தாலி கட்டினா அவருக்கு நான் பொண்டாட்டி தானே. அப்படி இருக்கும்போது இப்போ நான் உனக்கு அண்ணி தானே. எப்படி அவன்கிட்ட வர முடியும்? உன்கிட்ட பேச முடியும்? எல்லாமே மாறிடுச்சுல்ல, ஒரு நிமிஷத்தில் எல்லாம் மாறிடுச்சுல்ல. நான் உனக்கு அண்ணியா? வேற யாராவது கல்யாணம் பண்ணியிருந்தா கூட தெரிஞ்சிருக்காது. உன்னை விரும்பிட்டு உன்னை உசுறு உசுரா நேசிச்சுட்டு உங்கள் வீட்டில் உன் முன்னாடி வாழ முடியுமா? நான் என்ன பண்ணுவேன்? கடவுளே எனக்கு ஏன் இப்படி சோதிக்கிறேன்? ஆ இப்படி பண்ணுற லெவலுக்கு உனக்கு என்னடி நடந்துச்சு? நைட்டு வரைக்கும் நல்லா தானே இருந்த, திடீர்னு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா?
இல்லை, இவன் முதல்ல இருந்தே நம்மக்கிட்ட நடிச்சிட்டு தான் இருந்திருப்பா போல இருக்கு. நம்மளையெல்லாம் நம்ப வச்சு கழுத்து எடுத்துட்டா.
ஆமாம் ம் அதுதான்.
ஆமாம், நீங்களே எங்கே போனீங்க? அது கேட்கறதுக்கு பதிலே சொல்லலை.
கல்யாணத்துக்கு தான் மாமா தயாராகிட்டு இருந்தோம். ஆனால் என்னாச்சுன்னு தெரில. தூங்கிட்டு இருந்த மாதிரி இருந்தது. எந்திரிச்சு பார்த்தா அதுக்குள்ளே இந்த மாதிரி நடந்துருச்சு.
நாங்களாம் தூங்கிட்டு தான் இருந்தோம் ரெண்டு பேருமே.
உறவே தெரிஞ்சாலும் நினப்புல தாண்டி குறையே.
ஒரே ரூமில் ஏதாவது பூட்டி வச்சுருந்தாங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு தப்பிச்சு வந்தோம். ஏதோ தப்பாக நடக்க போதுன்னு தான் எந்திரிச்சு வந்து பார்க்கறதுக்குள்ளார ஒரு நிமிஷத்தில் எல்லாமே மாறிடுச்சுண்ணே. அண்ணே, நான் என்னென்ன பண்ணுவேன் உனக்கு தெரியும் இல்லைண்ணே.
என்ன நினச்சிட்டு இருக்கீங்க என்னை பற்றி? ம் நான் என்ன முட்டாள் நினச்சிட்டு இருக்கீங்களா அந்த பாக்கியத்தை? நீங்களாம் என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்க எல்லாத்தையும் நான் ஒவ்வொரு செகண்டும் நான் நோட் பண்ணிட்டு தான் இருந்தேன். என் விருப்ப பிரகாரம் நடக்கணும்னு தான் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணேன். ஆனால் மல்லிகாவுக்கு எப்படி இப்படி தைரியம் வந்துச்சுன்னு எனக்கு தெரியலை. ஆனால் மல்லிகா தைரியத்தை உடைக்கணும்ல, அதுக்கு தான் எல்லா செக்கும் வச்சேன். அவளை கைப்பொம்மையாக ஆட்டி வச்சேன். இப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது. என் பொண்ணு நான் நினச்ச மாதிரி அர்ஜுனோட ஒண்டாட்டி ஆகிட்டான். பாவம் அவளையே திட்டுறீங்க. உங்களை மிரட்டுனாதான் பணிவான்னு தெரியும். அதனால தான் உங்கள் ரெண்டு பேர்த்து உயிருக்கு ஆபத்துன்னு மிரட்டினேன். ரகுவையும் சுனிதாவையும் காப்பாற்றுறதுக்காக தான் அவள் இப்படி பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டா. அவளை திட்டி என்ன பண்ண போகிறீங்க? என்ன பாராட்டுங்கப்பா, நான் நினச்சதை நடத்திட்டேன்னு என்ன பாராட்டுங்க.